அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கம் திருச்சி மாவட்டம் ஜோதிட மாநாடு நடத்துவது திருச்சியில ஒரு புதிய உதயமா இருக்கு. இதுக்கு திருச்சியை சார்ந்த மற்றும் அதன் அருகில் உள்ள எல்லா ஜோதிடர்களும் இந்த சங்கத்துல இணைஞ்சு நம்ம மற்ற மாவட்டங்கள் போல திருச்சியையும் ஒரு ஜோதிட சங்கத்துல ஒரு நல்ல தலைமை நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. அதனால எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒரு ஜோதிட குழுமத்தை உருவாக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஜோதிடம்ங்கிறது நிறைய சூட்சுமங்கள், ரகசியங்கள் அதெல்லாம் சொல்றாங்க. ஆனா எல்லாத்தையுமே ஈஸியா சொல்லி தரது என்னுடைய நிறைய குருமார்கள், குருமூர்த்தி ஐயா இருந்து ஆரம்பிச்சு கோவில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா வரைக்கும் ஒரு 13 குருமார்கள்ட்ட நான் படிச்சிருக்கேன். அத்தனை பேரும் ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோட இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் அந்த வித்தியாசமான கண்ணோட்டத்துக்கும் அந்த ஆழ்ந்த சிந்தனையும் தெய்வ அனுகிரகமும் கட்டாயம் வேணும்னு எல்லாரையும் பிரார்த்திக்கிறேன். இந்த நேரத்துல இந்த வாய்ப்பு தந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.